கேத்தி மற்றும் சோம்பேறி அணில். அடர்ந்த காட்டில் ஒரு பெரிய ஆலமரத்தில் கேத்தி என்ற நல்ல உழைப்பாளியான பூனை வாழ்ந்து கொண்டிருந்தது. அதே மரத்தில் அவளது நண்பி டிஃபி என்ற ஒரு அணில் இருந்தது. டிஃபி மிகவும் சோம்பேறி. அது நாள் முழுவதும் விளையாடி இரவு முழுவதும் தூங்குவதையே விரும்பும் ஒரு மகிழ்ச்சியான அணில். மழைக்காலம் வரப்போகிறது என்பதை உணர்ந்த கேத்தி டிஃபியிடம் சொன்னாள்.
டிசி, நாம் உணவு சேகரித்து ஒரு பாதுகாப்பான கூடு கட்டிக்கொள்ள வேண்டும். விரைவில் புயல் தொடங்கிவிடும்.
ஓ கேத்தி, இப்ப வானிலை ரொம்ப அழகா இருக்கே. முதலில் கொஞ்சம் சூரிய ஒளியை ரசிப்போம்.
ஆனா கேத்தி எந்த நாளையும் வீணாக்கவில்லை. மீண்டும் தன் வேலையை தொடர்ந்தாள். கொட்டைகள் சேகரித்து, கூரையை பழுது பார்த்து, படுக்கைக்காக இலைகளை உலர்த்திக் கொண்டே இருந்தாள். நாட்கள் கடந்தன. ஒரு காலையில் வானம் கருமேகங்களால் மூடப்பட்டு கனமழை கொட்ட ஆரம்பித்தது. கேத்தி தனது சிறிய வீட்டுக்குள் வெப்பமாகவும் பாதுகாப்பாகவும் இருந்தாள். ஆனால் பாவம் டீஃபி ஒரு ஈரமான இலை கீழ் நடுங்கிக் கொண்டு பசிக்கொண்டும் குளிர்ந்தும் இருந்தது. அவள் கேத்தியின் வீட்டுக் கதவை தட்டிக்கொண்டு அழுதாள்.
தயவு செய்து கேத்தி, நான் உன்னுடன் இருக்கலாமா?
அன்பான மனம் கொண்ட கேத்தி அவளுக்கு தங்கும் இடமும் உணவையும் கொடுத்தாள். டீஃபி நன்றியுடன் சொன்னாள்.
நான் ஒரு நல்ல பாடம் கற்றுக்கொண்டேன் கேத்தி. இனிமேல் உழைவதற்கு முன் வேலை செய்வேன்.
கேத்தி புன்னகைத்து,
அப்படித்தான் இருக்கணும் <laughs> என் தோழி.
கதையின் நெறி: இப்போது உழைத்தால் நாளை நிம்மதியாக வாழலாம்.